வணக்கம். திருச்சி சிவாலாம் வேணாம், திரிணாமுல் கடைசி நேரத்தில் சொன்ன பாயிண்ட்டு சுதர்சன் ரெட்டி தேர்வானது எப்படி அப்படின்றத தான் இந்த வீடியோவில் நம்ம தெள்ள தெளிவாக பார்க்குறோம். அதாவது துணை குடியரசுத் தலைவர் பதவிக்கான தேர்தலில் இந்தியா எதிர்க்கட்சி வேட்பாளராக திருச்சி சிவா அறிவிக்கப்படலாம் அப்படின்னு சொல்லப்பட்டுச்சு. இருப்பினும் கடைசி நேரத்தில் அது மாறி போச்சு. சுதர்சன் ரெட்டி வேட்பாளராக அறிவிக்கப்பட்டிருக்கிறார். இதற்கிடையே எதிர்க்கட்சிகளினுடைய கூட்டணி ஆலோசனை என்பது நடந்திருக்கிறது. அதில் ஒரு சில தகவல்லாம் வெளியாகி இருக்கிறது. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். நாட்டினுடைய குடியரசுத் தலைவர் பதவிக்கான தேர்தல் வரும் செப்டம்பர் 9ஆம் தேதி நடைபெற இருக்கு. இந்த தேர்தலில் பாஜக கூட்டணி சார்பாக தமிழகத்தைச் சேர்ந்த சிபி ராதாகிருஷ்ணன் அவர்கள் வேட்பாளராக அறிவிக்கப்பட்டிருக்கிறார். தமிழ்நாட்டில் அடுத்த ஆண்டு சட்டசபை தேர்தல் நடக்கக்கூடிய சூழலில் திமுகவுக்கு செக்கு வைக்க போய் சிபி ராதாகிருஷ்ணனை பாஜக தேர்வு செஞ்சிருக்கிறாங்க. இதற்கு பதிலடியா திருச்சி சிவாவை எதிர்க்கட்சிகள் வேட்பாளராக அறிவிக்கலாம் அப்படின்னு சொல்லப்பட்டுச்சு. இருப்பினும் அவரை அறிவிக்காம உச்சநீதிமன்ற மாஜி நீதிபதியாக இருக்கக்கூடிய சுதர்சன் ரெட்டியை வேட்பாளராக அறிவிச்சிருக்கிறாங்க. கடைசி நேரத்தில் திருச்சி சிவாவுக்கு பதிலாக சுதர்சன் ரெட்டி தேர்வானது எப்படி, என்ன நடந்தது அப்படின்றதான சுவாரஸ்யமான தகவல்கள் வெளியாகி இருக்கு. திரிணாமுல் காங்கிரஸ் தான் இதற்கு எதிர்ப்பு தெரிவித்ததா சொல்றாங்க. நாட்டினுடைய இரண்டாவது பெரிய அரசியலமைப்பு பதவிக்கு அரசியல் பின்புலம் இல்லாத ஒருவரை தான் தேர்வு செய்ய வேண்டும் என்று மம்தா பானர்ஜி வலியுறுத்தி இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம தமிழன் வெஸ் தமிழன் என்பது இருக்கக்கூடாது அப்படின்றத நம்முடைய மம்தா பானர்ஜி முன் வச்சிருக்கிறாங்க. கடந்த 2022ஆம் ஆண்டு நடைபெற்ற குடியரசு துணைத் தலைவர் தேர்தலில் ஜக்தீப் தன்காரை பாஜக வேட்பாளராக அறிவிச்சாங்க. அந்த தேர்தலில் காங்கிரஸ் மூத்த தலைவராக இருந்த மார்க்கெட் அல்வாவை மிகப்பெரிய வாக்கு வித்தியாசத்துல தோல்வியும் அடைந்தார். அப்பொழுது எதிர்க்கட்சிகளுடைய வேட்பாளரை தீர்மானிக்கும் செயல்முறை குறித்து தங்களுக்கு தகவல் எதுவும் தெரிவிக்கல அப்படின்னு சொல்லிட்டு திரிணாமுல் கட்சி சார்பாக சொல்லப்பட்டுச்சு. ஆனா இந்த முறை திரிணாமுல் காங்கிரஸ் கட்சி எதிர்க்கட்சிகளினுடைய கூட்டங்கள்ல பங்கேற்றிருக்காங்க. திரிணாமுல் காங்கிரஸ் சார்பில் அக்கட்சியினுடைய மூத்த தலைவராக டெட்ரெக் ஓ பிரையன் அப்படின்றவர் இந்த கூட்டத்தில் பங்கேற்றிருக்கார். இந்த கூட்டத்தில் திரிணாமுல் காங்கிரஸ் சில முக்கிய கருத்துக்களை முன் வச்சும் இருக்கிறாங்க. அதில் ஒன்று தான் திமுக மூத்த தலைவரும் ராஜ்யசபா எம்பியுமாக இருக்கக்கூடிய திருச்சி சிவா பெயரை முதல்ல பரிசீலனை படிக்கணும்னு அது வேணான்னு மறுப்பு தெரிவிச்சிருக்கிறாங்க. அதற்கு பதிலாக அரசியல் பின்புலம் இல்லாத ஒருத்தரை தான் தேர்வு செய்யணும்னு சொல்லியிருக்கிறாங்க. உடனடியாக அடுத்ததாக விஞ்ஞானியாக இருந்த அண்ணாதுரை அவர்களுடைய பெயரும் அடிபட்டுச்சு. ஆனால் அதற்கும் நோ சொன்ன திரிணாமுல் காங்கிரஸ் நம்முடைய தமிழன் வெர்சஸ் தமிழன்லாம் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. கடைசியாக வந்து பார்த்தீங்கன்னா சுதர்சன் ரெட்டியை எதிர்க்கட்சி வேட்பாளராக அறிவிச்சும் இருக்கிறாங்க. தமிழகத்தை சேர்ந்த ஒருவர் வேட்பாளராக அறிவித்து திமுகவுக்கு பாஜக செக் வைக்க முன்றது. ஆனால் அதிலிருந்து தப்பிப்பதற்காக தற்பொழுது இந்திய கூட்டணிக்கு வந்து பார்த்தீங்கன்னா என்டிஏ கூட்டணிக்கு ஒரு மிகப்பெரிய ஸ்கெட்ச் ஒன்று போட்டிருக்காங்க. என்ன ஸ்கெட்ச்னா, என்டிஏ கூட்டணியில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய ஒரு அங்கம் வகிப்பது வந்து பார்த்தீங்கன்னா சந்திரபாபு தலைமையிலான ஒரு அரசு. அவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டாவது பெரிய கட்சி அப்படின்னா என்டிஏ கூட்டணியில் அவங்க தான். அப்படி இருக்கும்பொழுது ஆந்திராவில இருந்து ஒருத்தர் எதிர்கட்சியாக போடுங்க. ஏன்னா ஆந்திராவில் ஏற்கனவே ஜெகன்மோகன் ரெட்டி வந்து பார்த்தீங்கன்னா என்டிஏ கூட்டணிக்கு ஆப்போசிட்டாக தாங்கிறாரு, சந்திரபாபுக்கு ஆப்போசிட்டாக தாங்கிறாரு. அப்போ அவர் ஓட்டுற ஓட்டு நம்மளுக்கு வந்துடும். அப்படி இருக்கும்பொழுது நம்முடைய சந்திரபாபு நாயுடு மனசு வச்சா யார் தேர்வாவாங்க? நம்முடைய சுதர்சன் ரெட்டி தேர்வாவாங்க. இதனால சந்திரபாபு ரெட்டிக்கும் என்டிஏ கூட்டணிக்கும் சேம் டைம்ல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ப்ரெஷரை கொடுக்க முடியும் அப்படின்றது தான் வந்து மம்தா பானர்ஜி எண்ணிருக்காங்க போல இருக்கு. அதனுடைய அடிப்படையில தான் ஆந்திராவில இருந்து நம்முடைய சுதர்சன் ரெட்டி தேர்வு செஞ்சப்பட்டிருக்காங்க. பார்க்கலாம் சந்திரபாபு ரெட்டி வந்து பார்த்தீங்கன்னா யாருக்கு ஓட்டை போட போறாரு. தமிழகத்தை சார்ந்த நம்முடைய வந்து அவர் பேர் என்னது, ராதாகிருஷ்ணனுக்கா இல்ல சுதர்சனுக்கா அப்படின்றத பொறுத்திருந்து பார்க்கலாம். மேலும் இது போன்ற அரசியல் சம்பந்தமான நிகழ்வுடன் உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.